மாசி ஒரு மாதத்தில அம்மா, மாசி ஒரு மாதத்தில சிவன் ராத்திரி அமாவாசை. இந்த அமாவாசை நேரத்தில தாயா பிரம்மன் சிரசறுத்து, அம்மா நீ பிரம்மன் சிரமறுத்து பித்து வெறிதான் பிடித்து கொள்ளையின்னா கொள்ளையம்மா, அது மாயான கொள்ளையம்மா. இந்த மாயான கொள்ளையில இந்த பரமேஸ்வரி, இந்த பரமநீலி, இந்த சிவபார்வதி. ஆனா அவ எப்படி தெரியுமா? நெற்றிகண் படைத்தவளா நினைத்தபுறம் பார்வையம்மா. ஆயா நீ உச்சிகண் படைத்தவளா உலகமெல்லாம் பார்வையம்மா. உனக்கு பட்ட சுடுகாடு, நீ படுத்த இடம் மாசாணம். ஆயா உனக்கு சுத்தி சுடுகாடு சூறையாடு மாசாணம். நீ பச்சை பிணங்களெல்லாம் பால்வடிய தின்பவளே, சுட்ட பிணத்தை எல்லாம் சூறையாடி உண்பவளே.